எல்சியூ lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ். நம்ம lokesh kanagaraj ஆரம்பிச்சது தான் அந்த எல்சியூ. அதாவது lokesh இயக்கிய பல படங்கள் எல்லாமே ஒரு செக்டாரில் அடங்கும். அதாவது அவருடைய கைதி ஆகட்டும், விக்ரம் டூ ஆகட்டும், leo ஆகட்டும், தோ இனிமே எடுக்க போகிற கைதி டூ ஆகட்டும், விக்ரம் த்ரீ ஆகட்டும், ரோலக்ஸ் ஆகட்டும், எல்லாமே எல்சியூவில் வரும். அதாவது ஒரு ட்ரக் மாஃபியா, அந்த ட்ரக் மாஃபியாவை வெற்றிகரமாக செயல்பட்டு செயல்பட்டு வேற லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் அதை கொண்டு போய் சேர்த்த ஒரு தீய கும்பல்கள், ரோலக்ஸ் மாதிரியான சந்தனம் மாதிரியான அந்த கேங் ஒரு பக்கம். அதை முறியடித்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற விக்ரம், அதாவது kamal ஏற்று நடித்த அந்த ஏஜென்ட் விக்ரம், நம்ம கைதி டில்லி கார்த்தி, இவங்கெல்லாம் ஒரு பக்கம். அதில் leo நம்ம விஜயும் அதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து எல்சியோட அந்த ஒரு ஐடியா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு lokesh kanagaraj படங்கள் வரும்போதும் இது எல்சியூவா இல்லை ஸ்டாண்ட் அலோன் படமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போது அப்படி ஒரு விஷயமா Raghava Lawrence மாஸ்டரோட benz படம் இருக்குது, அதுவும் எல்சியூக்குள்ளே தான் அடங்கும் அப்படின்னு சொன்னோம். யாராவது lokesh kanagarajக்கு இந்த படத்துக்கு என்ன சம்மந்தம் தான், அவர் தான் இந்த படத்தோட ரைட்ரு, ப்ரொடியூசர் எல்லாமே. ஸோ அதனால் இந்த படமும் எல்சியூவில் தான் அடங்குது அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஹீரோயின்கள் வந்து உள்ளே வந்துட்டாங்க. Raghava Lawrence மாஸ்டராகவே மூன்று ஹீரோயின்கள் இருக்கிறது சகஜம் தானே, அட்லீஸ்ட் ரெண்டாவது இருப்பாங்க, அது வேற கதைன்னு வச்சுங்க. பட் இந்த படத்துலையும் மூன்று ஹீரோயின்கள். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்யுக்தா மேனன், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியங்கா மோகன். இவங்கெல்லாம் மேட்ரே கிடையாது. இன்னொரு ஹீரோயின் உள்ள வந்திருக்காங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துது. யார் அப்படின்னா நம்ம மடோனா செபாஸ்டின் அவங்க தான். ஆனால் அவங்க உள்ளே வந்தால் ஆட்டோமேட்டிக்காக இது எல்சியூ தானே அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லையா? அதுக்கு தான் நம்ம சொன்னோம். ஏற்கனவே leo வில் நம்ம தாஸோட சிஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா மடோனா செபாஸ்டின் நடிச்சிருந்தாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் வருவாங்க, செத்துருவாங்க, செத்ததாக காட்டுவாங்க. என்னவா நடக்கலாம், திடீர்னு அவங்க பொழச்சான்னு சொல்லலாம், இல்லை இது வந்து leo காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கதை தான் இந்த benz அப்படின்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் பென்ஸுக்குள்ள மடோனா செபாஸ்டின் வந்ததால் நூறு சதவீதம் இது lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ யாரெல்லாம் Raghava Lawrence master, Madonna Sebastian இந்த எல்சியூ காம்போ இதையெல்லாம் ட்ரீட் பண்ண போகிறீங்க, என்ஜாய் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.